எங்களை வேலை விட்டு தூக்கணும்னு எங்களை யாரும் தூக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இப்படி சிட்டிக்கு போட்டால் நீங்கள் வெளியே போகணுன்றாங்க.
யார் சொன்னது?
என் எம்எஸ் அதான் சொல்கிறேன், மாலதி மேடம்.
பேரை சொல்ல.
பணி நிரந்தரம், ஊதிய உயர்வுன்னு சில விஷயங்களை கோரிக்கையா வச்சு போராடிக்கிட்டு இருந்த தூய்மை பணியாளர்களை கொஞ்சம் கூட மதிக்காம தமிழக அரசு கைவிட்டுருச்சு. இப்போ அவங்களோட சுயமரியாதையவே கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒரு தனியார் ஒப்பந்தத்தின் மூலமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க அவங்க செய்யற வேலை மட்டும் இல்லாம அங்க இருக்க மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கக்கூடிய கழிவுகளையும் அகற்ற வேலையை இவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாவே தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு சிவப்பு, மஞ்சள், பச்சை பயோமெட்ரிக் கவர்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது நடக்கிற விஷயம் தான். அதை தொடர்ந்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் முதல்வர் அலுவலகத்துக்கு போய் இந்த கவர்ஸை வாங்குறதுக்காக போயிருக்காங்க. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க வந்த ஓய்வு பெற்ற செவிலியரான சாந்தி அருணாச்சலம் அப்படிங்கிறவங்க அந்த இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை பார்த்து, பாத்ரூம் கழுவுற நாய் நீங்க, நீங்க எதுக்கு இங்க இவ்ளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மோசமான தகாத வார்த்தைகளால அவங்கள திட்டி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க. இதனால பாதிக்கப்பட்ட அவங்களும் சரி, அவங்க கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இப்போ அங்க தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதனால இப்ப அந்த மருத்துவமனையில கழிவுகள் எதுவுமே சுத்தம் செய்யப்படாம நோயாளிகள் அவதிக்குள்ளாயிருக்காங்க. தங்களுக்கு வேணும்ன்ற சில விஷயத்த கோரிக்கையா கேட்டு அதை கூட செய்யாம தமிழக அரசு அடிச்சு துரத்துனாங்க. அதனாலதான் இவங்கள மாதிரி ஆட்களுக்கும் இவங்க தானே, இவங்களை பேசினா என்ன ஆயிட போகுதுன்ற மாதிரி ஒரு இலக்காரமான மைண்ட் செட் வந்திருக்கு. கண்டிப்பா தமிழக அரசு இந்த செவிலியர் மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும், இதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும்னு இப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.